வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரும் நம்ம சேனலுக்கு வரவேற்கிறேன். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா ஒரு பட்டு சாரி தான். இது என்ன பட்டு சாரின்னு வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். இப்போ வீடியோக்கு போகலாம். நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்குற பட்டு சாரி எல்லாமே ஒரு வாழைநார் பட்டு சாரி தான். இதில் நிறைய கலர் இருக்குது. அதில் வந்து பார்டர்லெஸ்ஸும் இருக்குது, பார்டர் உள்ளதும் இருக்குது, குட்டி குட்டி புட்டாஸ் போட்டதும் இருக்குது, பெரிய பெரிய புட்டாஸ் போட்டதும் இருக்குது. நல்லா அழகான நேச்சுரல் கலரில் கான்ட்ராஸ்ட் கலரில் சாரீ கொடுத்துருக்காங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாலே தெரியும், ரொம்ப அழகாக இருக்கும். இது கட்டிக்கிறதுக்குமே ரொம்ப சாஃப்டாக வெயிட்லெஸ்ஸாக இருக்கும். நிறைய பேருக்கு இந்த வாழைநார் பட்டு பிடிக்குது. ஏன்னா இது வந்து எப்படி பருத்தி நம்ம இயற்கையாக பருத்தி செடியிலேருந்து எடுத்து நம்ம நூல் நூற்று அதை சாரியாக மாற்றுறோமோ அதே மாதிரி தான் வாழை மரத்தில் உள்ள பட்டையிலேருந்து நார் எடுத்து அந்த நாரை தான் இந்த மாதிரி சாரியாக நெஞ்சு கொண்டு வராங்க. அதனால இதுவும் ரொம்ப இயற்கையான ஒன்று தான். சுற்றுச்சூழலுக்கு ஒத்து வரும். அது மட்டும் இல்லாமல் இதில் கொடுத்துருக்க இந்த கலர்ஸ் எல்லாமே நேச்சுரல் கலர்ஸ் தான். அதனால ஒன்றோட ஒன்று மிக்ஸ் ஆகாது. நிறைய பேருக்கு டவுட் இருக்கும், கலர் போகுமா அப்படிங்கிறது. கலர்லாம் போகாது, ரொம்பவே நல்லா இருக்கும் இந்த சாரீ. உங்களுக்கு இந்த சாரீ வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா வீடியோ ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா இதில் நிறைய கலர் அந்த கொடுத்துருக்க அந்த புட்டாஸும் நிறைய டிசைனில் இருக்கும். பார்த்துட்டு அதுக்கப்புறம் இதுல இருந்து ஏதாவது ஒரு சாரீ உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா இந்த கலெக்ஷனை நம்ம சென்ட் பண்ணுவோம். அதில் நீங்கள் பார்த்துட்டு உங்களோட ஆர்டரை பிளேஸ் பண்ணிக்கலாம். இது மெயின்டைன் பண்ணுறது எப்படி நம்ம பட்டு சாரி மெயின்டைன் பண்ணுவோமோ அதே மாதிரி தான் இதையும் மெயின்டைன் பண்ணணும். இதை நீங்கள் நார்மல் வாஷ் பண்ண முடியாது, ட்ரை கிளீன் தான் பண்ணணும். இது கண்டிப்பாக நீங்கள் ட்ரை கிளீன் பண்ணுறதா இருந்தால் மட்டும் இந்த சாரீ வாங்கி யூஸ் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி நீங்கள் யாருக்காவது உதவணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா ஒரு வாட்டி ஒரு சாரீ வாங்கி பாருங்கள். கண்டிப்பாக இது வந்து ஒரு விவசாயிக்கும் ஒரு கைத்தறி நெசவாளருக்கும் கண்டிப்பாக உதவியாக இருக்கும். ஏன்னா இது இயற்கையான இதுல இருந்து வாழை மரத்துல இருந்து கிடைக்கிறதுன்னு சொல்றேன். அந்த வாழை மரத்தை பயிர் பண்ற விவசாயிக்கு அதிகமா விலை கிடைக்கணும் அப்படின்னா இந்த மாதிரியான பொருட்களை நம்ம வாங்கும்போது கண்டிப்பா அதுக்கு டிமாண்ட் ஏற்படும், அவங்களுக்கும் ஒரு ஹெல்ப்ஃபுல்லா இருக்கும். அதனால நீங்க இந்த சாரியை கண்டிப்பா ஒரு வாட்டி வாங்கி பாருங்க. நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் இதுல நிறைய கலர் இருக்கு, நிறைய காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. இதுல பார்டர் உள்ள சாரின்னு சொல்லியிருக்கேன். சில சாரியில ஃபுல்லா பாடி ஃபுல்லாவே ஒரு குட்டி லைன் வந்துட்டு இருக்கும். அதுவும் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகா இருக்கும். முந்தானையில குஞ்சம் போட்டு கொடுத்துருவாங்க. அதனால பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும். ஒரு நல்ல பட்டு சாரி கட்டின லுக்கு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு டெய்லி அப்டேட் வேணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா வாட்ஸ்அப் கம்யூனிட்டி குரூப் லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதில் ஜாயின் பண்ணிக்கிட்டிங்கன்னா என்ன மாதிரியான சாரீ வருது, என்ன டிசைன் வருது, அதோட ரேட்டு என்ன, அதோட கலர் என்ன அப்படின்னு நீங்கள் மற்றவங்கக்கிட்டையும் நம்மக்கிட்டையும் கம்பேர் பண்ணி கூட நீங்கள் நம்மக்கிட்ட ஆர்டர் கொடுத்துக்கலாம். நம்மக்கிட்ட ஆன்லைன் பேமெண்ட் மட்டும்தான் உண்டு. இந்த சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு 2லேருந்து 3 நாளில் சாரீ கைக்கு வந்து சேரும். சாரீ கைக்கு வந்ததும் அது ஒரு ஓப்பன் வீடியோ எடுக்கணும். அது எதுக்காகனா ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்ததுன்னா கண்டிப்பாக நம்ம ரீப்ளேஸ் பண்ணி கொடுத்துருவோம். நீங்கள் வீடியோ இல்லாமல் ரீப்ளேஸ் பண்ண சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக செய்ய முடியாது. அதனால் வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. எப்போவுமே ஓப்பன் வீடியோ எடுக்கிறது உங்களுக்கும் நல்லது, எங்களுக்கும் நல்லது. அதனால் கண்டிப்பாக வீடியோ எடுத்து வச்சுக்கோங்க. இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்கன்னா இப்போ சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டிங்கன்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கும். நான் என்ன மாதிரியான வீடியோ போடுறேன், அதோட ரேட்டு என்ன, இதெல்லாம் நீங்கள் உடனுக்குடன் தெரிஞ்சுக்க முடியும். தெரிஞ்சுட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் தாராளமாக ஆர்டர் பண்ணிக்கலாம். நீங்கள் இதில் பார்க்குற ஒவ்வொரு சாரியுமே ரொம்ப அழகாக இருக்கும். அதே மாதிரி அந்த டபுள் கலர் ஷேடு வரக்கூடிய சாரியெல்லாம் ரொம்பவே சூப்பராக இருக்கும். இது நமக்கு ரொம்ப நேரம் கட்டியிருந்தாலும் கசகசன்னு இருக்காது. ஏன்னா இது நேச்சுரல் சாரீ அப்படிங்கிறதுனால காட்டன் எப்படியோ அதே மாதிரி தான் இந்த வாழைநார் பட்டுமே. இதில் வைப்ரண்ட் கலர் இருக்குது, டார்க் கலர் இருக்குது, லைட் கலர் இருக்குது. எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரியான கலர் காம்பினேஷன்லேயும் இதில் சாரீஸ் வந்துட்டுருக்கு. அதனால நீங்கள் தாராளமாக இதை ஒரு வாட்டி வாங்கி பாருங்க. அதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். அதுக்கப்புறம் நீங்களே அடிக்கடி வாங்குவீங்க. இது வரைக்கும் நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததற்கு நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவை சந்திப்போம். பாய்.